தான் சார், நேச்சுரல் கிடையாது, எல்லாமே ஏஐ தான்.
ம்
அந்த கன்று போட்டு இது வரைக்குமே அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கெடேரியா தான் போட்டிருக்கு. ஒரு காளை கன்று கூட போடல இது வரைக்கும். அதோட ஒரு கண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து கெடேரி கன்று தான் இப்போ போட்டுது. ஒரு ஒன் வீக் ஆகுது. இப்போ அது எப்படி?
இல்லை, அது வந்து நம்ம கையில் கிடையாது. இயற்கையாக நடக்கிற ஏஐல ஏஐயாக இருந்தாலும் சரி, நேச்சுரல் சர்வீஸாக இருந்தாலும் சரி, கரெக்டாக என் பொண்ணு அனன்யா பிறந்த அன்னைக்கு பக்கத்தில் இன்னொரு குழந்தை பிறந்துச்சு.
மேட்சிங்.
அந்த குடும்பமே ஓரமான அழுதாங்க. ஏங்க ஆம்பளை குழந்தை தான் பிறந்தது, ஏங்க ஓரமான அழுகுறீங்கன்னா, எங்கள் குடும்பத்தில் ஆம்பளையாவே பிறகுதுங்க அப்படின்னு அழுதாங்க.
இல்லை, எங்கள் ஃபேமிலியில அப்படிதான் சார்.
அழுதாங்க சீரியஸாக ஃபுல்லாக. அது வந்து நாம டிசைட் பண்ணுறது இல்லை. ஸ்டார்டிங்லாம் நானே போய் விடைப்பேன். எங்கள் எங்கள் வீட்டில் கேட்பாங்க, என்னங்க அவங்க வீட்டுக்கு மட்டும் நீங்கள் கிடேரி கண்ணுட்டியாக போடுறீங்க, எங்களுக்கெல்லாம் பார்த்து போட மாட்டீங்களா? ஏம்மா நானாம்மா வச்சுக்கிட்டு வச்சுக்க பண்ணுறேன். நான் திருப்பி ஒரே கேள்வி தான் கேட்பேன், உங்கள் வீட்டில் எத்தனை பிள்ளைங்க?
ம்.
நாலு பிள்ளைங்க. நாலு பிள்ளைங்க யார் யார்? ரெண்டு லேடிஸு, ரெண்டு ஜென்ஸு. நீங்களா டிசைட் பண்ணீங்க? ஆனால் தானே கொடுத்தான். அது மாதிரி நான் பண்ணல, அவங்க தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அந்த